அண்மை செய்தி. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு DSP சுந்தரேசனுக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்ட விவகாரத்தில் கிண்டி காவல் நிலைய காவலர் செல்வம் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன் வணக்கம், இது குறித்த மேலும் விவரங்கள்.
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கத்துறை DSP சுந்தரேசனுக்கு ஆதரவாக நேற்று வீடியோ வெளியிட்ட சென்னை கிண்டி காவல் நிலைய காவலர் செல்வம் தற்போது ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். உயர் அதிகாரிகள் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார்கள். காவல்துறை காவல்துறை அவருடைய யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு காவல்துறை விதிகளை மீறி செயல்படுவதாக காவலர் செல்வம் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று வெளியிட்ட அந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் காவல்துறை பணியை சேர்ந்ததாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருபத்தி எட்டு வருடங்களாக காவல்துறை பணியாற்றி வருவதாகவும் செல்வம் தெரிவித்திருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை சாஸ்திரி நகரில் சுந்தரேசன் அவர்கள் காவல் ஆய்வாளராக இருந்தபோது அவருக்கு ஓட்டுநராக பணியாற்றியதாகவும், கிட்டத்தட்ட பனிரெண்டு காவல் ஆய்வாளருக்கு ஓட்டுநராக தான் பணிபுரிந்த போதிலும் சுந்தரேசன் வித்தியாசமானவர் எனவும் நேர்மையானவர் உண்மையானவர் எனவும் அந்த வீடியோவில் அவர் தெரிவித்திருந்தார். காவல்துறையில் உண்மையானவர் கிடைப்பது பெரிய விஷயம், நேரடியாக பல விஷயங்களை பார்த்திருப்பதாகவும் அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். வண்டி ஓட்டும் போது கூட காசு கொடுத்து சாப்பாடு வாங்கி வர சொல்வார்கள், அவரது சொந்த காசை கொடுத்து செலவு செய்வார் என பல்வேறு விஷயங்களை கூறியிருந்தார். அதே போல ஒரு கையூட்டு பெறுவது அவரிடம் கிடையவே கிடையாது எனவும் அதை நான் ஆணித்தனமாக பார்த்திருக்கிறேன் என்றும் அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார் என்றும் கோபப்படுவார் என்றும் சிங்கம் என்றால் சீற்றம் இருக்கதான் செய்யும் என்று சுந்தரேசன் குறித்து புகழாரம் சுட்டுவது போல அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தற்போது அவர் வந்துட்டு ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை யூனிஃபார்ம்ல அணிந்து கொண்டு காவல்துறை விதிகளை மீறி செயல்பட்டதாக அவர் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. தற்போது அவர் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து சென்னை காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அவர் காவல் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.